இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்மகிட்ட என்ன இருக்குன்னு தெரியாமலே நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் நம்ம வந்து கண்ணீர் வடிக்கிறதுக்கு கணக்கே இல்லாமல் போகுது. நம்மகிட்ட இருக்கிறது என்ன தெரியுதே கிடையாது. நம்ம கூட இருக்கிறவங்க யார் தெரியாது, நாம் யார் கூட இருக்கிறோம் தெரியாது. அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன, அவர் நம்மோடு இருப்பதில் நமக்கு என்ன பிரயோஜனம் இல்லை, அவர்களுக்கு என்ன திறமை இருக்கிறது, என்ன கிருபை இருக்குது. சில பேர் அதை பற்றியே கவலைப்பட மாட்டாங்க. பிரச்சனை வந்தோடனே குப்புற குப்புற விழுந்து நிற்கிறது, தகிக்கிறது, யார் செய்வா, யார் உதவி செய்ய அப்படின்ட்டு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்கள தெரிஞ்சாதான் நாம் யார் என்பதை என்ன செய்ய முடியும், நாம் யூகித்து கொள்ள முடியும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய தெம்பு, தன்னம்பிக்கை என்ன செய்ய வரும். அதனால் நம்ம கூட இருக்கிறவர் யார், நம்மகிட்ட பேசுகிறவர் யார், நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னவங்க சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்கிற நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நம்ம கூட இருக்கிறவர் யார் பார்ப்போமா? எரேமியா பத்தொம்போது பதினைந்தாம் வசனத்துடைய கடைசி பகுதி
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்ன?
பாருங்க. அவர் இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர். அவர் சேனைகளின் கர்த்தர் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அவர் தனிப்பட்ட ஆள் கிடையாது. அவருடைய திரளான சேனை இருக்கிறது. அந்த சேனையை சேனைகளுடைய கர்த்தர் அப்படின்னா அதற்கு தலைவர் அவர். அகில உலகத்தை படைத்தவர் அவர் அல்லவா. அதனால் அவர் நம்ம கூட இருக்கிறது தான் கூராங் புத்திரன் நினைக்கிறேன். இயேசு சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஏழில் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மாலாம் தப்பு பண்ணிட்டாங்க, ரைட்டு இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு என்ன. ஆனால் நாம் ஜீவன் தப்பாக ஓடி போனோம், சேனைகளுக்கு கர்த்தர் நம்ம கூட இருப்பார் நம்புனாங்க. அதுதான் நடந்ததை பார்க்குறோம். கடைசி வசனத்தை பாருங்கள், நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தோட கடைசி வசனம்.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
ம் உயர்ந்த அடைக்கலம். சேனைகளை கர்த்தர் நம்மோடு யாக்கோபி தேவன் உயர்ந்த அடைக்கலம். அதனால் அவரை யாரை, சேனைகளுக்கு கர்த்தரை நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், ஆமாம் தேட, நம்ம கூட அவர் இருக்கிறார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னவர் யாருன்னா, ஒரு பெரிய சேனை அவரை சுற்றிலும் இருக்கிறது. அது பக்கத்தில் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அவர் நம் பட்சத்தில் இருக்கிறார். பிறகு நம்ம எதுக்கு பயப்படணும்? அவர் எல்லாவற்றையும் என்ன செய்வார், பார்த்து கொள்வார். அவர் எல்லாவற்றையும் என்ன செய்வார், நடத்துவார். வேத புஸ்தகத்தில் நிறைய சம்பவங்கள், யார் கூடலாம் கர்த்தர் இருந்தார், சேனைகளின் கர்த்தராக இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி. தாவீது கோலியாத்தை ஏற்று போடும்போது அவர் சேனைகளின் கர்த்தராய் போனார். அங்கே என்ன நடந்து பார்த்தீங்களா, அவன் ஒரு கூழாங்கல் கொடுத்து அடித்தான். ஆனால் அவன் கூட இருந்து அடித்தது வந்து சேனைகளின் கர்த்தர். சுருண்டுட்டான் இல்லையா?
தாவீது போன இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டார். காரணம், கர்த்தர் அவனோடு இருந்தார். ஆனால் நம்ம கூட யார் இருக்கிற சேனைகளின் கர்த்தர். சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர், கவலை. அப்படி இருக்கவே கூடாது. வே சேனை நம்ம கூட இருக்குது. எலிசா தன் வேலைக்காரர் சொன்னாம்ல, நீ அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டுவான். கண்ணை திறன்னு பார்த்தா மலையை சுற்றிலும் அக்கினி ரதங்களும் குதிரைகளுமா நிற்கும். அதனால் நீங்கள் எங்கே போனாலும் என்ன செய்தாலும் நமக்கு உங்கள் கூட யாருக்குன்னா சேனைகளையும் கர்த்தருக்கு அந்த பலம் நமக்கு இருக்கணும். பத்து பேர் கொண்டானே ஏதாவது ஒரு ஆகும்பாங்க பார்த்தீங்களா? காரணம், அவங்க கூட இருக்கிறவங்களை அவர் அறிந்து கொண்டு அப்படின்னா, நீங்களும் நானும் சேனைகளை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை என்ன செய்வோம், நாம் அறிந்து கொண்டால்தான் எதுக்கும் பயப்பட மாட்டோம், எதுக்கும் கலங்க மாட்டோம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன செய்வார், பார்த்துக்கொள்வார். வேறு என்ன வேணும்? God bless you.